தமிழர்கள் மீது இந்திய அரசு இந்தியை திணித்த போது அதற்கு எதிராக திமிரி இருந்தது தமிழ்நாடு என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி திமிரி எழுந்த பின்னணியில் அண்ணா எழுப்பிய ஆறு கேள்விகள் இருந்தது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வீடியோவை பாருங்க. அண்ணா எழுப்பிய ஆறு நெருப்பு கேள்விகளும் அணிவகுத்து நிற்கின்றன. கேள்வி ஒன்று. அறுபதுகளில் மத்தியில் mozhippor வெடித்து தமிழ்நாட்டையே உலுக்கிக் கொண்டிருந்த சமயம் அது. இன்றைய அத்தியாவசிய பிரச்சனை சோற்று பிரச்சனை தானே தவிர மொழி பிரச்சனை அல்ல என்றார் காமராஜர். அந்த செய்தி காதில் விழுந்ததும் காமராஜரை நோக்கி அண்ணா கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? சோற்று பிரச்சனை தான் பிரதானம் என்று காமராஜர் சொல்வது உண்மை என்றால் எதற்காக பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி Hindi திணிப்பு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும்? பேசாமல் தமிழையும் ஆட்சி மொழியாக அறிவித்துவிட்டு சோற்று பிரச்சனையை தீர்க்கும் விஷயத்தில் கவனம் செலுத்தலாமே. இதுதான் காமராஜரை நோக்கி அண்ணா எழுப்பிய அதிரடி கேள்வி. கேள்வி இரண்டு. Hindi திணிப்புக்கு எதிராக திமுகவினர் போராட்டம் நடத்தினால் அரசு கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கும். அரசாங்கத்திடம் துப்பாக்கியும் இருக்கிறது, அதில் தோட்டாவும் இருக்கிறது என்று காமராஜர் சொன்னதாக செய்தி வந்தது. அந்த செய்தியை கேட்டதும் அண்ணா கேட்ட கேள்வி இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே mozhippor நடந்த போது மூன்று இளைஞர்கள் தான் தியாகம் செய்தனர். தற்போது திமுகவில் மூணாயிரத்து முன்னூறு கிளைகள் இருக்கின்றன, மூன்று லட்சம் தொண்டர்கள் இருக்கின்றார்கள் என்பது காமராஜருக்கு தெரியுமா? திமுகவை மிரட்டிய காமராஜருக்கு அவரது மொழி போரிலேயே அண்ணா கேட்ட துணிச்சல் மிக கேள்வி அது. கேள்வி மூன்று. மாநிலங்களவையில் நடந்த விவாதத்தின் போது பெரும்பான்மை மக்களால் பேசப்படும் இந்தியை தான் தேசிய மொழியாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று Hindi ஆதரவு உறுப்பினர்கள் பேசினார்கள். அப்படி பேசியவர்களை நோக்கி அண்ணா கேட்ட எதிர்கேள்வி சுவையானது. இந்தியாவில் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் காக்கை தானே நம்முடைய தேசிய பறவையாக இருந்திருக்க வேண்டும். மாறாக அழகிய மயிலை ஏன் தேசிய பறவையாக வைத்திருக்கிறோம்? பதில் வந்து சேராத கேள்வி அது. கேள்வி நான்கு. Hindi மொழிதான் இந்தியாவை இன்றைக்கும் Hindi மொழியின் மூலம்தான் இந்தியர்களை ஒற்றுமைப்படுத்த முடியும் என்று சொன்னார்கள் காங்கிரஸ்காரர்கள். அதை கேட்டதும் அண்ணா எழுப்பிய கேள்வி என்ன தெரியுமா? சீனாக்காரன் நம் மீது படையெடுத்த போது ஹிந்தியில் பேசியா நாம் எல்லாம் ஒன்றுபட்டோம்? பாகிஸ்தான் நம் மீது படையெடுத்த போது ஹிந்தியில் கடிதம் எழுதியா நாம் எல்லாம் ஒற்றுமையாக நின்றோம்? அண்ணா எழுப்பிய இந்த கேள்விக்கு இன்று வரை பதில் கிடையாது.
கேள்வி ஐந்து. Hindi திணிப்புக்கு எதிராக போராட்டங்களை அண்ணா கூர்மைப்படுத்திக் கொண்டிருந்த தருணம் அது. நீங்கள் முயற்சி செய்தால் மூன்றே மாதங்களில் ஹிந்தியை படித்து விடலாம் என்று அண்ணாவிடம் சொன்னபோது அவரை நோக்கி அண்ணா கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் சொல்வது உண்மைதான், மூன்றே மாதங்களில் ஹிந்தியை படித்து விடலாம். மூன்று மாதங்களுக்கு மேல் படிப்பதற்கு ஹிந்தியில் வேற என்ன இருக்கிறது? ஹிந்தியின் ஆணி வேரையே அசைத்து பார்த்த கேள்வி அது. கேள்வி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திர தினத்தை இன்ப நாளாக கொண்டாடிய அண்ணா தற்போது ஹிந்தியை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு இந்தியாவின் குடியரசு தினத்தை துக்க நாளாக அனுசரிப்பது துரோக செயல் இல்லையா என்று கேள்வி எழுப்பினர் காங்கிரஸ் தலைவர்கள். அதற்கு அண்ணா கேட்ட எதிர்கேள்வி என்ன தெரியுமா? உண்மைதான், குடியரசு தினம் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தினம்தான். அந்த நாளில் Hindi எதிர்ப்பை நாங்கள் ஒத்தி வைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஹிந்திதான் ஆட்சி மொழி என்பதை திமுகவும் தென்னக மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று மூளைக்கு மூளை போய் பிரச்சாரம் செய்வீர்களா மாட்டீர்களா? அதை தடுப்பதற்கு குடியரசு நாளை நாங்கள் அமைதியான முறையில் துக்க நாளாக அனுசரிக்க வேண்டுமா வேண்டாமா? அண்ணா எழுப்பிய அந்த கேள்வி காங்கிரசுக்கு வேப்பங்காயாக கசந்தது.